வணக்கம். இன்று வடலூர் வல்லலார் சர்வதேச மையத் திட்டத்தின் சமீபத்திய முன்னேற்றங்கள் பற்றிய செய்தியை தொகுத்து வழங்குகிறோம். முதலில் எல்லாரது கவனத்திலும் உள்ள பெருவெளி தளத்தின், அதாவது தளம் ஏவின் நிலை. சென்னை உயர் நீதிமன்றத்தின் உத்தரவின்படி இந்த புனிதமான பெருவெளி நிலத்தில் எந்த ஒரு புதிய கட்டுமானப் பணியும் இப்போதைக்கு முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்காக 99 கோடி 99 இலட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த நிதி இன்னும் நீதிமன்ற தீர்ப்பிற்காக காத்திருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் தேவையான அனுமதியை வழங்கும் வரை இங்கு எதுவும் நகராது. அடுத்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாற்றுத் தளமான பி தளத்தில் என்ன நடக்கிறது? இங்கு நிலைமை முற்றிலும் மாறுபட்டது. முதியோர் இல்லம், சித்தா மருத்துவமனை போன்ற வசதிகள் கட்டி முடிக்கப்பட்டு இறுதி அலங்காரப் பணிகளில் உள்ளன. இந்த முன்னேற்றத்திற்கு அடையாளமாக இத்தள கட்டடங்களுக்கான உட்புற வடிவமைப்பு பணிக்கான அரசு டெண்டர் ஒன்றும் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இந்த புதிய வசதிகள் இந்த டிசம்பர் மாதத்திற்குள் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என அரசு அதிகாரிகள் உறுதியாக கூறியுள்ளனர். தொடர்புடைய மற்றொரு முக்கிய செய்தி. தமிழக அரசு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் குரு வள்ளலாரின் போதனைகளை பரப்புவதற்காக அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் சென்னையில் ஒரு சர்வதேச வள்ளலார் மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளது. சுருக்கமாக, வல்லலார் சர்வதேச மையத் திட்டம் இன்று இரட்டை படையெடுப்பை எதிர்கொள்கிறது. ஒருபுறம் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்நோக்கிய புனித தளம் ஏ, மறுபுறம் விரைவில் பக்தர்களை வரவேற்க தயாராகவும் செயல்பாட்டு தளம் பி. 99 கோடி 99 இலட்சம் முழு நிதியும் பாதுகாக்கப்பட்டுள்ளது. இதோடு இன்றைய செய்திச் சுருக்கம் முடிகிறது. நன்றி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.